கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோவில் திருப்பணிகளுக்காக அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மனோ தங்கராஜ் பேட்டியளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோவில் திருப்பணிகளுக்காக அறுபது கோடி ரூபாய் அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் கூறினார். நாகர்கோவில் அருள்மிகு நாகராஜா திருக்கோவிலில் ஒரு கோடியே எட்டு லட்சம் ரூபாய் செலவில் கும்பாபிஷேக திருப்பணிகள் இன்று தொடங்கி வைக்கப்பட்டன. இந்த திருப்பணிகளை தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் ஆகியோர் முன்னிலையில் கன்னியாகுமரி மாவட்ட திருக்கோவில்கள் அறங்காவலர் குழு தலைவர் பிரபா ராமகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். முன்னதாக திருப்பணிகள் தொடங்குவதற்கான பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் அமைச்சர் மனோ தங்கராஜ் கோவிலில் தரிசனம் செய்துவிட்டு நாகராஜா கோவிலில் உள்ள நாகர் சிலைகளுக்கு பால் ஊற்றி வழிபாடு செய்தார். அவருடன் மாநகராட்சி மேயர் மகேஷும் பால் ஊற்றி தரிசனம் செய்தார். பின்னர் அமைச்சர் மனோ தங்கராஜ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் அவர் கூறியதாவது:
ரெண்டு ரெண்டு
திமுக ஆட்சி வந்த பிறகு எவ்வளோ குமரி மாவட்டத்தில் எவ்வளோ கோயில்களுக்கு கும்பாபிஷேகத்துக்காக திருப்பணிகள் கொடுத்துருக்காங்க?
தம்பி, ரொம்ப கோயில்கள் இப்போ நீங்கள் உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஆமாம், இருநூறு கோயில் மொத்தம் நம்ம அனௌன்ஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து முக்கியமான கோயில்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிகேசவ பெருமாள் கோயில் நானூற்று பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்திருக்கு.
நீலகண்ட
அது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னால் பல அரசுகள்லையும் கோரிக்கை வச்சு அது நடக்கலை. இது போன தடவை கூட நம்ம நல்ல முயற்சிகள் நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக எடுத்தோம். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோயில்களில் நம்முடைய திருவிதாங்கூர்
பன்னீர் சிவாலயம்
சிவாலயம் நடந்துகிட்ருக்கு. இது உடனடியாக வந்து நீல
பன்னிரு சிவாலயங்களையும் திருப்பணி நடக்குதா?
இல்லை இல்லை அடிப்படை
அடிப்படை கட்டமைப்பு திருப்பணி நடக்குது.
அடிப்படை வசதிகள்.
இப்போ நீங்கள் வந்து இங்கே நடக்குது, எங்கள் திருவிதாங்கூர் நடந்துகிட்டு இருக்கு.
திருவிதாங்கூர் திருவிதாங்கூர்.
இன்னும் நீலகண்ட சுவாமி கோயிலுக்கு நடக்க போகுது, தொடங்கி வைக்க போகிறாங்க. ஆ ஆமாம், மண்டைக்காட்டில் வந்து இப்போ பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆமாம் சார்,
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தாறு கோயில்களோட இருபத்தி ரெண்டு
ஆமாம். இப்படி வந்து நிறைய பணிகள் சொல்லலாம் தம்பி. இப்போ இந்த பட்டியல் போட்டால் நிறைய நீண்டு
இல்லை, மொத்த டோட்டல் வந்து எவ்வளோ அமௌண்ட்டில் எவ்வளோ கோயில்களில் நடக்க போகுது?
கிட்டத்தட்ட அறுபது கோடி.
இப்போ வந்து ஆமாம், இப்போ வந்து அறுபது கோடிக்கு மேலே பணிகள் நடைபெற்று இன்னும் வந்து சிறு கோயில்கள் நிறைய வேலை நடந்துட்டு இருக்கு. நிறைய சின்ன சின்ன கோயில்கள் வந்து புனரமைக்கப்படும்.
சுசீந்திரம் கோயில் என்ன என்ன ஸ்டேஜில் இருக்குது சார்?
இது கன்னியா சுசீந்திரம் நடக்க போகுது. அது கன்னியாகுமரியில் வந்து ராஜகோபுரம் கட்டுகின்ற பணி.
அது எவ்வளோ அமௌண்ட்டில் வருது?
இப்படி வந்து அது ஒரு பத்து கோடி பக்கத்தில் வரும். அது பொதுமக்களில் பங்களிப்போட செய்யும்.
ஆமாம்.
நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தம்பி, ஒரு விஷயம் என்னென்னா, நீண்ட காலமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருப்பணிகள் நடாத கோயில்களுக்கெல்லாம் இப்பொழுது திருப்பணிகள் நடத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. ஒன்று. ரெண்டாவது, பல கோயில்களில் வந்து அடிப்படை வசதிகள் வந்து எதுவுமே இல்லாமல் இருந்தது. அந்த அடிப்படை வசதிகள்லாம் பண்ணி இப்போ கூட சிவாலயங்களில் அந்த சிவராத்திரியை முன்னிட்டு நீங்கள் எல்லா இடங்கள்லையும் போய் பார்வையிட்டு அதுக்கான தேவையான வசதிகளை செய்வதற்கு நம்ம அரசு உத்தரவிட்டிருக்கிறது.
இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த சிறு கோயில்கள் வந்து நிறைய கோயில்களில் வந்து எந்த புனரமைப்பு பணிக்கும் நிதி ஒதுக்கீடு இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து ஒ- ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போன வருஷம் நூறு கோயில்கள் சிறு கோயில்கள் மட்டும் எடுத்து புனரமைப்பு பணிகள் நடத்தி வருகிறோம். இப்படி பல்வேறு கட்ட பணிகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோயில்கள் சார்ந்து நடைபெறுகிறது. இது உண்மையிலேயே நம்முடைய மாண்பு முதல்வர் வந்து ஆமாம், அது இன்னைக்கு மூணு நடக்குதா, நாளைக்கு கிருஷ்ண கோயிலில் வந்து ஆமாம்,
புறவசேரி கிருஷ்ணசாமி.
புறவச்சேரி கிருஷ்ணசாமி.
புரவசேரி கிருஷ்ண கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குது.
கிருஷ்ணசாமி.
கோயில் யானைகளில் வந்து பிரச்சனை வருது. நம்முடைய மாநில அரசை பொறுத்தவரையில் லைசன்ஸ்டு யானை, அதாவது யானை லைசன்ஸ் வாங்கின யானைகளுக்கு அவங்க முன்கூட்டியே மனு செய்தால் அதுக்கு அனுமதி வழங்கி வருகிறார்கள். அதில் மாநில அரசு எந்த தடையும் இல்லை.